தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சென்னை அடையாறு காந்தி மண்டபத்தில் அதிமுக அமமுகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கீதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கீதன், அங்கு என்ன நடந்தது, எதனால் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது? சென்னை அடையாறு காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு யார் முதலில் மாலை அணிவிப்பது என்பதில் அதிமுக அமமுகவினர் இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிமுக அமமுகவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னை அடையாறு காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு யார் முதலில் மாலை அணிவிப்பது என்பது தொடர்பாக அதிமுகவினர் மற்றும் அமமுகவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக மீண்டும் நம்மோடு தொடர்பில் இணைகிறார் செய்தியாளர் கீதன். வணக்கம் கீதன், என்ன நடந்தது, வாக்குவாதம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
வணக்கம். இன்று காந்தி மண்டபத்தில் காந்தியடிகளுடைய நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் இயக்கத்தினர் அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலை அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் ஆகியோர் மரியாதை செலுத்துவதற்காக வந்தனர். அதே நேரத்தில் அமமுகவினரும் அந்த நேரத்தில் மரியாதை செலுத்துவதற்காக வந்தனர். அப்போது இரு தரப்பிலிருந்தும் யார் முதலில் காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்துவது என்பதில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அவர்கள் இரு தரப்பினரும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் அங்கிருந்த காவல்துறையினர் அங்கிருந்தவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை சமாதானம் செய்து வெளியே கொண்டு சென்றனர். அந்த நேரத்தில் சில அமமுகவினர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் பொன்னையனை நோக்கி வேகமாக வந்ததும் அந்த இடத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டதற்கான காரணமாக அமைந்துவிட்டது. இதனிலிருந்து இரு தரப்பிலும் காவல்துறையினர் சமாதானம் பேசியதை அடுத்து இரு தரப்பிலும் ஒவ்வொருவராக மாலை அணிவித்த பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். இருப்பினும் காந்தி மண்டபத்தில் அதிமுக மற்றும் அமமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சம்பவம் இங்கே சில நேரம் சலசலப்பை ஏற்படுத்தியது.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி கீதன்.